அதேபோல் ஒரு அன்பளிப்பாக ஒரு புத்தகத்தையும் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நம்மளுடைய ஆணையர் வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறை அவர்களுக்கும் அன்பளிப்பை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து திரு குமாரவேல் பாண்டியன் தோட்டக்கலை இயக்குனர் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறைகளுக்கும் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக தலைமை பொறியாளர் வேளாண் பொறியியல் துறை சென்னை அவர்களுக்கும் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நம்மளுடைய இணை இயக்குனர் வேளாண்மை துறை அவர்களுக்கும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறையின் சார்பாக ஒரு சிறு அன்பளிப்பு கொடுக்க கொடுக்கப்படுகிறது. அதனை நம்மளுடைய கூடுதல் இயக்குனர் திரு ஜெயக்குமார் ஐயா அவர்கள் நம்மளுடைய உற்பத்தி ஆணையர்களுக்கும் இதர தலைவர்களுக்கும் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ள விற்பனை வாய்ப்புகள் மற்றும் உணவு பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைத்தார். அடுத்ததாக தோட்டக்கலைத்துறையிலே செயல்படுத்தப்படுகின்ற திட்டங்கள், விவசாயிகளுக்கு தோட்டக்கலைத்துறையினால் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து திரு குமரவேல் பாண்டியன் தோட்டக்கலை இயக்குனர் அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று காலை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை உழவர் நலத்துறை அதனுடைய கண்காட்சி மற்றும் வேளாண் வணிக கருத்தரங்கம் ஆகிய நிகழ்ச்சிகளை இன்று காலை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக தற்பொழுது வேளாண் வணிக கருத்தரங்கம், இந்த கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நம்முடைய மரியாதைக்குரிய வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் அவர்கள் தொடங்கி வைத்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இதை நடை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த நம்முடைய வேளாண் உற்பத்தி ஆணையர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன் உரையாற்றிய நம்முடைய வேளாண் வணிகத்துறையினுடைய ஆணையர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிகளே எனக்கு பின்னர் உரையாற்ற இருக்கும் நம்முடைய வேளாண் பொறியியல் துறையின துறையின் முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், அதே போல வேளாண்மை துறையினுடைய இணை இயக்குநர் அவர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே குழுமியிருக்கும் அனைத்து துறைகளை சேர்ந்த வேளாண்மை உழவர் நலத்துறையை சார்ந்த அனைத்து துறையை சார்ந்த பல்வேறு அலுவலர்கள், இங்கே வருகை புரிந்திருக்கும் நம்முடைய உழவர் பெருமக்கள் அனைவருக்கும், அதே போல ஊடக நண்பர்கள் மற்றும் இந்த அரங்கினுள்ளே சிறப்பு பணியிலே உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியானது நம்முடைய உழவர் நலத்துறையினுடைய வேளாண்மை உழவர் நலத்துறையினுடைய முக்கியத்துவத்தை நாம் அனைவருக்கும் எடுத்துரைக்கும் வண்ணம் அமைவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய அதை மீண்டும் வலியுறுத்தும் வண்ணமாக ஏற்கனவே நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பல்வேறு குறட்பாக்களை கூறி சென்றுள்ளார்கள். அதில் ஒன்று, அதை சொல்லி நான் என்னுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. எந்த ஒரு காலகட்டமாக இருந்தாலும் அந்த உழவு அப்படிங்கிற தொழிலுக்கு பின்னாலதான், இல்லை அதை மையமாக வைத்து தான் இந்த உலகமே சுழன்றுட்டு இருக்கு. ஏன்னா நாம் இந்த உழவு தொழிலின் மூலமாகத்தான் நம்முடைய உணவை உற்பத்தி செய்து கொள்கிறோம். உயிர் வாழ்வதற்கு உணவு கட்டாயம் அவசியம். ஆகவே அந்த உழவு தொழிலை மையமாக கொண்டு இந்த உலகம் உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல அது எந்த ஒரு காலகட்டத்துக்கும் ஒரு பொருந்தக்கூடிய ஒரு குறள். ஆகவே இந்த குறள் குறளை தந்த வள்ளுவர் பெருமானுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குறள் தான் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். இப்போ நகர்ப்புறங்களில் இருந்தாலும் சரி, எந்த வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, இல்லை கிராமங்கள் இருந்தாலும் சரி, அனைவரும் நாம் வந்து உணவு உண்டுதான் ஆகணும். அந்த உணவை விளைவிப்பவர்கள் உழவர் பெருமக்கள். அது நிலத்திலிருந்து தான் நமக்கு விளைஞ்சாகணும். அதை விளைவிப்பவர்கள் நம் உழவர் பெருமக்கள். இதை நாம் மையமாக கொண்டு என்ன பண்றோம், பல்வேறு காலகட்டங்களை நம்ம தாண்டி வர வேண்டியது இருக்கு. உதாரணத்துக்கு நாம் ஒரு பயிரை பயிரிடும் பொழுது அந்த பயிரிடுற காலகட்டத்தில் நமக்கு ஏற்ற சீதோஷ நிலைகள்லாம் இருக்கலாம். ஆனால் அது ஒரு பதினஞ்சு நாள் அல்லது ஒரு மாதம் கழிச்சு பார்க்கும் பொழுது அந்த பயிர் பல்வேறு கடினமான காலகட்டங்களை தாண்ட வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். மழை இல்லாமல் போகலாம், அல்லது அதிகமான மழை பெஞ்சு பயிர் அழிஞ்சு போகலாம். இப்படியெல்லாம் இருக்கு. இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளை தாண்டி தான் உழவர் பெருமக்கள் நமக்கு, உழவர் பெருமக்களாக நீங்கள் மற்றவர்களுக்கு உணவை அளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி உணவை அளித்துக் கொண்டிருக்கின்ற உழவர் பெருமக்களுக்கு அரசு பல்வேறு வகையான திட்டங்களை வந்து வகுத்து கொடுத்து அந்த திட்டங்கள் வாயிலாக நாம் உணவை உற்பத்தி செய்வதற்கும், மேலும் அந்த உணவை வந்து இருப்பு வைத்து நாம் அடுத்த வரக்கூடிய காலகட்டங்களுக்கு நாம் அதனை எடுத்துக்கொண்டு செல்வதற்கும் வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த பணியிலே அரசாங்கம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது.
இங்கே நம்முடைய நம் இந்த துறையின் தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த கருத்தரங்கை நெறியாளுகை செய்வதற்காக நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வேளாண்மை உழவர் நலத்துறையின் உற்பத்தி ஆணையர் மற்றும் செயலாளர் அவர்களை நெறியாளுகை செய்து தருமாறு வருக வருக என்று கேட்டு இந்த மேடையை அவர்களுக்கு தந்து நான் விடைகிறேன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைக்க வருகை தந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை ஆணையர் திரு ஆபிரகாம் ஐஏஎஸ் அவர்களே, தோட்டக்கலை மற்றும் மலப்பயிர்கள் துறையின் சார்பாக பல்வேறு திட்டங்களை எடுத்துரைக்க வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திரு குமரவேல் பாண்டியன் ஐஏஎஸ் அவர்களே மற்றும் வேளாண் பொறியியல் துறையின் சார்பாக செயல்படுத்தப்படுகின்ற பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்க வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திரு முருகேசன் முதன்மை பொறியாளர் அவர்களே, வேளாண்மை துறையின் சார்பாக செயல்படுத்தப்படும் திட்டங்களை குறித்து எடுத்துரைக்க வந்துள்ள திரு சங்கர சுப்பிரமணியன், இணை இயக்குனர் வேளாண்மைத்துறை அவர்களே, எங்களை எல்லாம் அறிமுகப்படுத்திவிட்டு இந்த கூட்டத்தை ஆரம்பித்து வைத்து சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பொறுப்பு மற்றும் பதிவாளர் திரு தமிழ்வேந்தன் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற உழவர் உற்பத்தியாளர் சங்கங்களுடைய தலைவர்களே, விவசாயிகளே, பொதுமக்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற ஊடகத்துறையினரே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அத்தற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. ஒருவர் எந்த தொழில் செய்தாலும், பல்வேறு தொழில்கள் செய்கின்ற யார் யாராக இருப்பினும் அவர்கள் பசிப்பினியை போக்குவதற்காக விவசாயிகளை சார்ந்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் விவசாயிகள் தான் இந்த உலகத்திற்கு அச்சாணி போன்றவர்கள் என்ற அடிப்படையிலே திருவள்ளுவர் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே உழவு என்ற தலைப்பிலே உழவருடைய பெருமையையும் உழவனுடைய சிறப்பையும் பற்றி சொல்லுகின்ற குறள்களிலே இது ஒரு குறள். அந்த வகையிலே வேளாண்மை என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக நம் முன்னோரால் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்ற ஒரு தொழில். அது ஒரு வாழ்க்கை முறை. தொழில் மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை முறை.
டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ஓஎன்டிசி, ஓகன் அப்படின்ற மாதிரி சொல்கிற ஆறு டிபிஐ, அது கூட ஒர்க் பண்ணுறதுக்கு நான் வாய்ப்பு கிடைச்சது. அண்ட் then அது மூலமாக கடந்த மூன்றரை வருடங்களா நூற்றுக்கும் மேலே அவுட்ரீச் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா Kanyakumari to Kashmir we got a opportunity to work along with the various level of businesses. இந்த அஞ்சையும் சேர்த்து தான் அடுத்த மூணு ஸ்டோரியா நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். இது மூலமா நான் கத்துக்கிட்ட அந்த ஒரு சின்ன இதை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதல் ஸ்டோரி ரொம்ப முக்கியமானது, பிளாட்ஃபார்ம். நிறைய இடத்துல வந்து எல்லாம் பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாருக்குனாச்சும் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அது ஏன் முக்கியன்றது தெரியுமா? நம்ம யூஸ் பண்ற Facebook, Google, whatever it is, right? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் தான் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இந்த நாலு கம்பெனி எடுத்துக்கங்க, Google, Facebook, Amazon and then Apple. இந்த நாலு கம்பெனியோட மதிப்பு நிறைய கம்பெனியோட ஜிடிபியோட அதிகம்.
இந்த வேளாண் வணிக திருவிழாவினுடைய ஒரு பகுதியாக இங்கே நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கிலே நெறியாளராக கலந்து கொண்டு முன்னுரை ஆற்றியிருக்கக்கூடிய அன்பிற்குரிய நமது அரசு செயலாளர் மற்றும் வேளாண் உற்பத்தி ஆணையர் திரு தட்சிணாமூர்த்தி அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய தோட்டக்கலையினுடைய இயக்குனர் திரு குமாரவேல் பாண்டியன் அவர்களே, வேளாண் பொறியியல் துறையினுடைய சாதனைகள் குறித்து கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய முதன்மை பொறியாளர் திரு முருகேசன் அவர்களே, இந்த கருத்தரங்களை அறிமுக உரை நிகழ்த்திய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பொறுப்பு அவர்களே, இந்த விழாவிலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வேளாண் துறையினுடைய சாதனைகள் குறித்து கருத்துரை வழங்கியிருக்கக்கூடிய திரு சங்கர சுப்பிரமணியன் அவர்களே.